ஏம்மா ராசாத்தி, இனிமேதான் உன் வாழ்க்கையில விடிவு காலமே வரப்போகுது. நீ சொன்னது சரிதான். கூடிய சீக்கிரத்துல என் மாமியாரையும் என் நாத்தனாரையும் சோத்துல மருந்து வச்சு கொண்டு போட்டு என் குடும்பத்தை நான் தான் எடுத்து நடத்துவேன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, அந்த மாதிரியே பண்ணிட்டேன். இது என்ன புது பொருணியா இருக்கு? சில்பா, நான் உன்கிட்ட அப்படியெல்லாம் சொன்னேனா? நான் வீட்லயே கலகத்தை உண்டாக்குறீங்க பத்தியா? ஏன் இப்படி பொய் சொல்ற ராசாத்தி? நான் இருக்கையில தானே சொன்னேன், சீக்கிரமாவே என் மாமியாரையும் என் நாத்தனாரையும் மருந்து வச்சு கொடுத்து சாவடிச்சிருவோன்னு சொன்னியா இல்லையா? நாங்களா வாய் வார்த்தையா தான் சொல்றோம்னு நினைச்சோம். ஆனா இவ்ளோ சீக்கிரமா பண்ணுவேன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சீ, உன்னைய ரொம்ப நல்லவன்னு நினைச்சோம்.
ஏய், ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் எழுந்து வெளியில ஓடிடுங்க. இல்ல இவளுங்க ரெண்டு பேருக்கு அதுதான் உங்களுக்கும்.
பாத்தியாக்கா, பாத்தியா என்ன சொல்றான்னு பாரு. இவ்வளவு நாளா யாரும் துணையும் இல்லாம இந்த ராசாத்தி பயந்துகிட்டு கிடந்தா. இப்ப இவ்வளவு ரெண்டு பேரும் வந்ததும் என்ன துணிச்சலா இந்த வேலையை பண்ணிருப்பான்னு தெரியுதுக்கா. ஆமாடி, மூணு பேரும் கூட்டு களவாணுவ தானே. மூணு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த வேலையை பண்ணிட்டுதான் பிரியாணில பள்ளி விழுந்துருச்சு, அதை தின்னுபிட்டு விஷம் ஏறி செத்துட்டானு போய் புழுவுறாளுவ. சும்மா விடக்கூடாதுக்கா மூணு பேரையும்.
என்ன நாம ஒரு பிளான் போட்டா இவ்வளோ ஒரு பிளான் போடுறாளுவே.
ஐயோ சின்ன பொண்ணு, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசி. இல்ல இவ்வளவு நம்ம மேல பழிய போட்டு நம்ம செயலுக்கு தள்ளி கம்பி என்ன வச்சிருவாளுவே.
விடுவேனா? என்னடி கீதா, தங்கம் அன்னைக்கு உன்னைய அடிச்சான்னு சொல்லி அந்த மந்திரவாதிக்கு 500 ரூபா பணம் கொடுத்து தங்க கை காலை உடைச்சிடணும், அவ ரத்தம் வந்து எடுக்கணும்னு சொல்லி விட்டு வந்தீங்க. அது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுப்பிட்டிய. சிலுப்பா, நீ என்ன ரொம்ப ஓக்கிய மாதிரி பேசுற? நீ கூட தான் தங்கமயிலுக்கு எதுவும் ஆயிடுன்னு சொல்லி அந்த கோயில்ல மண்ணள்ளி வச்சிய, அதுதான் தெரியாதா? நீங்க ரெண்டு பேர் செஞ்சதை ஊருக்கே தெரியும்ட்டியே.
ஆமாம்க்கா, இவ்வளவு செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு செத்து போன பிறகு மாட்டிக்க கூடாதுன்னு பழிய தூக்கி நம்ம மேல போட்டாலோ பத்தியா? ஏண்டி என் குடும்பத்தையே இப்படி கெடுத்து வச்சிருக்கீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா? என் குடும்ப விளக்க அணைச்சு போட்டீங்களேடி. தங்க உங்களுக்கு என்னடி பாவம் செஞ்சா? இல்லாததுக்கு என் மேல பழிய போடுறீங்களா? ஐயோ கீதா, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தோம் அவ்வளவுதான், நம்ம குட்டெல்லாம் வெளியே வந்துருச்சு, வா ஓடிடலாம். அட என்ன சொல்லாம கொள்ளாம ஓடுற? <laughs> எப்படி ஓடுறாளோ பத்தியா? ஏக்கா, எத்தனை பேர் வந்தாலும் நாங்க இருக்கோம்க்கா.
இன்னைக்கு இவ்வளோ புதைக்காம விடுறதில்ல.
ஏண்டி சின்ன பொண்ணு இப்படி பணத்தை நடு வீட்டுல போட்டுக்கிட்டு பிரியாணி திங்கிறமே, யாருக்கும் வாசனை அடிச்சு கண்டுபிடிச்சிட்டா என்னட்டி பண்றது?
ஏக்கா, சாப்பிடக்குள்ள முதல்ல பேசுறத நிப்பாட்டு. சாப்பிடுக்கா முதல்ல.
தங்க, இந்த ஒரு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டுக்க.
ஏக்கா, இப்ப பாரு, இந்த தங்கமயிலு வாசனைக்கே எழுந்தாலும் எழுந்துருவா. அக்கு பக்குன்னு அள்ளி சாப்பிடுங்க.
ஏய் அம்மா, பக்கத்துல உட்காந்துக்கிட்டு என்ன உரி உரியிற?
ஏக்கா, இந்த எலும்பை நல்லா கடிச்சு சக்க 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 சக்கன்னு மொன்னு சாப்பிட அவ்வளோ ருசியா இருக்கும்.
ஏ சின்ன பொண்ணு, யாரோ வார மாதிரி இருக்கு.
அச்சோ அச்சோ, பிடிச்சிங் டச்சு முடிக்கிறக்குள்ள யாரும் வந்துட்டாங்களே. இப்படி அரையும் குறையுமாவா பிரியாணி திங்கிறது? உக்காந்தா இலைய போட்டு முழுசா சாப்பிட்டுட்டு எட்ட வரணும்.
ஏண்டி அவசரத்துக்கு பிறந்தவள, முதல்ல எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வைக்கடி, கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான்.
ஏக்கா, அந்த தங்கமயிலு கண்ணை பாரு, என்ன அரை மயக்கத்துல கிடக்குறாளா?
ஐயோ ஆமாண்டி சின்ன பொண்ணு, மயக்க மருந்து வேற தீர்ந்து போச்சு, என்னடி பண்றது?
அட, மயக்க மருந்தோட பவர்ஃபுல்லான மருந்து ஒண்ணு என்கிட்ட இருக்கு. இந்த வாரம் வாரம் இரு.
இது என்ன சின்ன பொண்ணு பண்ற?
ஏக்கா, என் சாக்ஸ்ல அடிக்கிற நாத்தத்தை கொஞ்சம் மோந்தா போதும், 5 நாளைக்கு திருப்ப எழுந்திருக்கவே முடியாது. அவ்வளவு ஒரு விஷ வாயு.
ஏய் அம்மா, எங்கேயும் என்கிட்ட உன் காலத்துக்கு காமிச்சிடாத.
ஏக்கா, என்னமோ ஒன்று குறையுது, அது என்னன்னு உனக்கு தெரியுதா பாரு.
ஆமா சின்ன பொண்ணு, செத்து போயிட்டா நெத்தில ஒத்த ரூபா வைப்பாங்களே, அது இல்ல.
அட ஆமா, என்னதான் கோடி கோடியா சம்பாரிச்சாலும் கடைசியில அந்த நெத்தியில ஒத்த ரூபா தானே. ஏக்கோ, யாராவது ஒரு ரூபா இருந்தா அந்த நெத்தியில எடுத்து ஒட்டி விடுங்க. பாவம் ஆத்தால மகளும் எல்லாரையும் ஏமாத்தி எவ்வளவோ பணம் சம்பாரிச்சவங்க.
சின்ன பொண்ணு, என்கிட்ட ஒரு பைசா கிடையாது. என்கிட்ட இல்ல சின்ன பொண்ணு.
அடிய சிறுக்கி மக சிறுக்கி ஓல, நீங்க வாழும்போது எவ்வளவு சம்பாரிச்ச என்னடி புண்ணியம்? கடைசியில உங்க நிலைமை நெத்தியில ஒட்ட ஒரு ரூபா இல்லாம போயிடுச்சு பாரு.
ஐயோ தங்கம், இப்பந்தானே உன்னை நான் நல்லா பார்த்துட்டு போனேன். இவ்வளவு நேரம் சந்தோஷமா தானே விளையாண்டுகிட்டு இருந்த என் கூட தங்கம், அதுக்குள்ள உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஐயோ சின்ன பொண்ணு, பிரியாணி எல்லாம் எடுத்து மறைச்சு வை, உன் நாத்தனாரி வந்து புட்டா.
ஆமா வசந்தியக்கா, அவளுக்கு ஏற்கனவே பொடாமுக்கு கண்டுபிடிச்சாலும் பிடிச்சிருவா.
அதிக என்னம்மா செய்யறது, யாரு விதி எப்ப முடியும்னு யாருக்குமா தெரியும்.
ஆமா ராதிகா, இவ்வளவு நேரம் எங்க கூட நல்லா தான் இருந்தா. ஓ,
என்ன சின்ன பொண்ணு இப்படி காட்டி கொடுக்குற?
அது ஒண்ணுமில்லம்மா ராதிகா, பசி ஏப்பம் காலையில இருந்து பச்சை தண்ணி பல்ல படல.
மைனியா, எங்கேயும் நல்ல கம கம கமான பிரியாணி வாசனை அடிக்குது, எங்க மைனி?
பேதியில போவ என்ன மூக்கா இருக்கும் இவளுக்கு? ஏண்டி செத்து பையன் ரெண்டு பேரும் நாரிக்கிட்டு கிடக்கலவ, உனக்கு மட்டும் எங்க இருந்துடி பிரியாணி வாசனை அடிக்குது? சாவுட்டுக்கு வந்தமா சத்தம் போட்டு அழுதமான்னு இல்லாம இப்பதான் சிஐடி வேலை பாக்குறா.
ஐயா தங்கம், உனக்கு பிரியாணியை ரொம்ப பிடிக்குமே, அதை சாப்பிட இந்த வீடுல குட்டி போட்ட புனையாட்டம் சுத்தி வருவியே, இப்படி கிடக்குறியே.
ஏக்கா வேற மாதிரி வேற மாதிரி இப்படியே ஒரு நாலஞ்சு எடுத்து விடு.
சின்ன பொண்ணு இப்ப பாரு. ஏத்தே, உனக்கா இப்படி ஒரு நிலைமை? வீட்டுள்ளார யாரு வந்தாலும் சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, எங்க தங்கிட்டு தான் போகணும்னு வாயார பேசுவியே, இப்படி வாயை கட்டி உன்னைய படுக்க வச்சு போட்டாங்களே பாவி பசங்க. இக்க தங்கமயில வீட்டுல இருந்து வந்து போட்டாங்களே. இன்னும் இல்லம்மா ராதிகா, எந்த சீமையில இருக்காங்க. 4வது தெருவுல இருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு நேரம்? தட்டுப்பட்டுன்னு எடுத்து அடக்கம் பண்ணிட்டா அடுத்து சோறு போடுவீங்கல்ல.
ஏக்கா, தங்கமயிலுக்கு மாமியார் வந்திருக்காங்க, வாக்கா நல்ல கலையார கட்டி பிடிச்சி அழுவோம்.
ஏம்மா பாத்தியாம்மா, தங்கத்தை பாத்தியாம்மா? அடே அடே ராசாத்தி, இப்ப என்னத்துக்கு இப்படி அழுது கலைக்கிற? இவ இருந்து யாருக்கு என்ன புரோசனா? சேர்ந்தவ சீக்கிரத்துல போய் சேர்ந்துட்டாலும் சந்தோஷப்படு.
தங்கம் தங்கம், இப்படி என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டியே.
ஏல ஏல கோபால, இப்ப என்னத்துக்குடா இப்படி குமுறி குமுறி அழுவுற? ஏதோ அவளுக்கு தாலி கட்டின பாவத்துக்கு வந்தோம், அப்புறம் சீக்கிரம் ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் முடிச்சுவிட்டு வீடு போய் சேர்ற வழியை பாக்கோம். என்னம்மா நீங்க பேசுறீங்க? ஆயிரமே இருந்தாலும் அவ உங்க வீட்டு மருமக, கொஞ்சம் கூட கவலை இல்லாம இருக்கீங்க. ஆமா மருமக என்னத்தை இவ செஞ்சு கிழிச்சா? பெத்து பட்டால புள்ள, அது ரெண்டத்தையும் பார்த்தால இல்ல தாலி கட்டினானே புருஷன் அவனை பார்த்தால? ஆத்தா தான் கதி, ஆத்தா வீடு தான் கதின்னு கிடந்த, அதான் ஆத்தால மகளும் ஒன்னா போய் சேர்ந்து விட்டாளுவே. மொட்டமா கொஞ்சம் பாருங்க, நீங்க உங்க சம்மந்தி வயித்து மேல ஏறி மிதிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. செத்த பிறகு சகல என்ன சம்மந்தி என்ன? செத்துட்டா அது போனதாண்டி. என்ன போனதுக்குள்ள மரியாதையே போயிடுச்சு. ஏலே மவனே, அழுதுகிட்டுலாம் நிக்காத, பா சீக்கிரம் வேலையை பாரு. ஒரு வாரம் போனதும் என் அண்ணன் மகன் இருக்கா பாரு அகிலாண்டீஸ்வரி, அவளை உனக்கு கட்டி வைக்கிறேன்டா. அவ உனக்காகவே காத்து கிடக்குற. அப்புறம் என்னம்மா, பாடியை கொண்டு போய் நாங்க எரிச்சுக்கலாம்ல?
என்ன இந்த கிழவி என்னமோ வெறும் கட்டையை தூக்கிட்டு போய் இறக்கிற மாதிரி பேசுது. நம்மளை விட பெரிய லம்பாடி பொம்பளையா இருக்கும் போலயே. எக்கோ, இது இருக்கிற ஆவேசத்தை பார்த்தா இங்கேயே வச்சு கொளுத்துனாலும் கொளுத்திடும். எதுவும் பேசி சமாளிச்சு விடு. அவன் மருமகக்காரி மட்டும் நாடகம் நடிக்கிறான்னு கண்டுபிடிச்சது அவ்வளவுதான்க்கா, அவ்வளவுதான். ஊரையே கூட்டி ஒன்று ரெண்டாக்கி எல்லாரையும் அப்புறம் உட்கார வச்சிடும்.
என்னம்மா என்ன என்னம்மா வந்தீங்க பேசுனீங்க, குடுங்க கொண்டு போய் எரிக்கிறேன்னு சொல்றீங்க? என் வீட்டு பொண்ணுமா, என் வாரிசு, என் வயிற்றுல பெக்காத புள்ளம்மா இவ. உங்க சாங்கியப்படி எரிக்கிறதுன்னு எங்க சாங்கியப்படி புதைக்கிறது. அதான் நீங்க மருமவ இல்லைன்னு சொல்லிவிட்டீங்கல்ல, நாங்களே புதைச்சிக்கிறோம், போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. ஆனா என்ன பேச்சு பேசுறீங்க? என் புள்ள கட்டின தாலி தான் இவ கழுத்துல கிடக்க, அதுக்காக இவளை எங்க சாங்கியப்படி நாங்க எரிச்சுதான் ஆகணும். புறவு இல்லைன்னா அது எங்க குடும்பத்துக்கு தான் கேடு. அதெல்லாம் முடியாதும்மா, அதெல்லாம் தர முடியாது. நாங்க எங்க சாங்கியப்படி புதைக்க தான் போறோம்.
ஆமா, ஆத்தாலையும் பிள்ளையும் பிரிக்க கூடாதுன்னு ஒரே குழியில ரெண்டு பேரையும் வச்சு புதைக்க போறோம்.
நீ என்னடி நீ ஏன் மட்டும் மருமவளை கூப்பிட்டுட்டு போவ? நான் யாருக்கிட்ட கேட்கணும்? என்ன மவன, உன் பொண்டாட்டியை தூக்கிட்டு வாடா, நேரா சுடுகாட்டுக்கு போறோம், சுள்ளியெல்லாம் போட்டு இவளை கொளுத்துறோம்.
அத்தை அத்தை, என்னத்த என்ன பேச்சு பேசுறீங்க? சுள்ளுக்கட்டை மாதிரி கொளுத்த போறீங்களா? அது என் தங்கச்சி, என் குடும்பத்து விளக்கு, என் உசுரே அதுதான். அதை பார்த்து என்னென்ன பேச்சு பேசுறீங்க?
என்னடா நீ உசுறு அது இதுன்னுக்கிட்டு இப்ப பணத்தை தர போறீங்களா இல்லையா?
அதெல்லாம் முடியாது அத்தை. இவ்வளவு நாளும் என் தங்கச்சி என் வீட்டுல தானே இருந்தா. கடைசி சாகையிலையும் அவளை நானே கொண்டு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிறேன்.
செய்ய வேண்டியதெல்லாம் நீ செஞ்சா என் வீட்டுக்கு தானடா தீட்டு வரும். நாலு பிள்ளை என் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண வேணாமா? இந்த இவளை கொண்டு போய் சுடுகாட்டுல எரிச்சுப்புட்டு உடனே அடுத்த கையோட என் மவனுக்கு வேற ஒரு பொண்ணு பார்க்க போறேன்டா.
என்ன பேச்சு பேசுறீங்க? அவ செத்து கிடக்குறா. அவ செத்து முழுசா ஒரு நாள் ஆகல, அதுக்குள்ள புருஷனுக்கு இன்னும் ஒரு பொண்டாட்டி தேட போறீங்களா?
உன் தங்கச்சிக்காரி உசுரோட இருந்து மட்டும் எந்த புருஷனை பார்த்தா எந்த பிள்ளைய பார்த்தா?
ஐயய்ய, இப்படியே போனா இந்த சண்டை ஓயாது போல. சாவு வீட்டுல சண்டை நடக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த ஏழரை நாட்டு சனிய நாட்டை வந்துருச்சே கிழவி. ஏத்தா இங்க பாரு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. நான் ஒரு முடிவு தாரேன். வேணா ஒரு பெரிய மரம் இருக்கிற ரம்பமா கொண்டு வந்து ஆளுக்கு பாதியா அறுத்து எடுத்துக்கோ. ஏமாம்மா, உங்க இஷ்டப்படி நீங்க கொண்டு போய் புதைச்சிக்கோங்க. மொட்டையம்மா, உன் இஷ்டப்படி நீ கொண்டு போய் எரிச்சுக்க. உன் வீட்டு மருமவ தானே, யாரு கேட்க போற?
அப்பா தலை எனக்கு தாண்டி, அங்க தானே என் புள்ள கட்டின தாலி கிடக்கு. இது என்னக்கா புதுசு புதுசா இருக்கு? மாமன் கட்டின தாலி கிடக்கா, அதனால தலைப்பகுதி கிழவிக்கு வேணுமா?
கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
ஊருக்கு போன என் தம்பி வந்து என் ஆத்தா முகத்தையும் என் தங்கச்சி முகத்தையும் பார்க்கட்டும். அதுக்கு பிறகு உங்க இஷ்டப்படி செஞ்சுக்கோங்க.
அடட, நம்ம ஆளு கவி வர போறோம் போல. சரிப்பா, அப்ப உன் இஷ்டப்படியே உன் தம்பிக்காரன் வரட்டும். அவன் வந்து கலையார உன் ஆத்தா முகத்தையும் உன் தங்கச்சி முகத்தையும் பார்க்கட்டும். பார்த்த பிறகு நாங்க கொண்டு போய் என்ன வேணா செஞ்சுக்குவோம். அதை நீ கேட்க கூடாது, சரியா? என்னவா பதில் பேசாம போறான்? நானும் போன போது வயசுல பெரிய மனுஷன்னு பாக்குறேன். என்ன உன் இஷ்டத்துக்கு எரிக்க போற எரிக்க போறேன்னு சொல்ற? உன் மருமகளுக்கு முன்னாடி உன்னைய போட்டு நான் கொளுத்திடுவேன் பாத்துக்க. என்னடி என்ன வீட்டுக்கு வந்த பெரிய மனுஷியை எப்படி அசிங்கப்படுத்துவ?
ஏ கிழவி, ஏன் அக்கா கிட்டே சண்டைக்கு வரியா? லெஃப்ட்ல ரைட்ல திரும்பிக்கோ.
ஏய் சின்ன பொண்ணே, உனக்கு எவ்வளவு திமிரு, என் அம்மா மேல கை வைக்கிற? சின்ன பொண்ணே, ஆத்தாளி மகளை சும்மா விடாதடி, அடிச்சு தும்சம் பண்ணிடு.
இப்ப பாரு, மொட்டையில கொட்டி மூளையை வெளியே வர வைக்கிறேன்.
ஏய் ஏய், நான் பாட்டுக்கு செவனேன்னு தாண்டி உட்கார்ந்திருக்கேன், ஏன்டி என்கிட்ட வர? அப்படி தாண்டி அடிப்பேன். சாவு விட்ட சண்டை வீடாக்கிட்டாளுவல. இதுவும் ஒரு விதத்துல ஜாலியா தான் இருக்கு. அப்படியே பேசாம உட்கார்ந்து வேடிக்கை பாப்போம். இல்ல கோபாலு, உன் பொண்டாட்டி தூக்கிட்டு ஓடுடா. எங்க வந்து உன் மகனை கைய வைக்க சொல்லு.